Support TNPSC உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது EVSல தேர்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்முக்கான வினா விடை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கான ஃபுல்லா வந்து EVS ஃபுல்லா நம்ம போட்டிருக்கோம், தமிழ் ஃபுல்லா போட்டிருக்கோம், ஃபிஃப்த் வரைக்குமே போட்டுட்டு இருக்கிறோம். அதை வந்து பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்ட் கொடுத்துட்றேன், அதை போய் பாருங்க, அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம். செகண்ட் டேர்ம்ல பின் வருவனவற்றில் உயிர்ச்சத்து எனப்படுவது எது? பின் வருவனவற்றில் உயிர்ச்சத்து எனப்படுவது வைட்டமின்கள். பின் வருவனவற்றுள் பொருத்தமற்றதை தேர்க. பொருத்தமற்றது பாருங்க, பாசிப்பயிறு, கோதுமை, அரிசி, மக்காச்சோளம். இதுல பாசி பயிறு மட்டும்தான் வந்து வித்தியாசமா இருக்கு. இதுல ஏன் பாசிப்பயிறு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா பொருந்தாம இருக்குன்னா, பாசிப்பயிறு மட்டும்தான் பயிறு வகையை சேர்ந்தது. கோதுமை, அரிசி, மக்காச்சோளம் எல்லாமே தானிய வகைகளை சேர்ந்தது. அதனாலதான் பொருத்தமற்றது பாசிப்பயிறு. இந்த மாதிரி தான் ட்விஸ்ட் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். பின் வருவனவற்றுள் சரியானது எது எவை? காய்கறிகளை அதிக நேரம் வேக வைத்தல் கூடாது. எண்ணெயில் பொரித்து பயன்படுத்துவதால் சத்துக்கள் பாதுகாக்கப்படும். பின்வரும் எது சரி எது எவை சரி அப்படிங்கறது கேட்டிருக்காங்க. காய்கறிகளை அதிக நேரம் வேக வைத்தல் கூடாது, எண்ணெயில் பொரித்து பயன்படுத்துவதால் சத்துக்கள் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது சரியானா கிடையாது. அதிக நேரம் வேக வைக்க கூடாது காய்கறிகளை, ஏன்னா பச்சை காய்கறிகளை கூட சாப்பிடலாம். ரெண்டாவதா கொடுத்திருக்கிறது வந்து சரியில்லை, தவறு. அதனால நமக்கு சரியானதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம், ஒண்ணு மட்டும் சரி. சரிவிகித உணவு பெட்டகத்தில் இரண்டாவதாக உள்ளது எது? சரிவிகித உணவு பெட்டகத்துல இரண்டாவதா இருக்கக்கூடியது காய்கறிகள், பழங்கள். அப்ப சரிவிகித உணவு பெட்டகத்துல முதலாவதா இருக்கக்கூடியது எது அப்படிங்கறத உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வைட்டமின்கள், தாது உப்புக்கள், புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் நீர்ச்சத்து ஆகியவை டேஸ் அடங்கியுள்ளன. வைட்டமின்கள், தாது உப்புக்கள், புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் நீர்ச்சத்து ஆகியவை டேஸ் அடங்கியுள்ளன. எதுல அடங்கி இருக்கு? பால்ல இருக்கு. உடலை நலமாக வைத்துக்கொள்ள ஒரு மனிதன் சராசரியாக டேஸ் லிட்டர் அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். 2.5 லிட்டர். பாஸ்டரைசேஷன் என்னும் பால் பதப்படுத்தும் முறையை கண்டறிந்தவர் யார்? பால் பாஸ்டரைசேஷன் அப்படிங்கிற இந்த பாலை பதப்படுத்தக்கூடிய முறையை கண்டுபிடிச்சது லூயி பாஸ்டியர். பொறுத்துக. கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட் நமக்கு எதுக்கு உதவுது? ஆற்றலுக்கு. ஓகேங்களா? கார்போஹைட்ரேட் நமக்கு ஆற்றலுக்கு உதவுது. புரதம் வளர்ச்சி, கொழுப்பு உடல் பருமன், வைட்டமின் நோய் தடுப்பு. சரியான விடை 3. உடனடி சக்தி தருவது. உடனடியா நமக்கு சக்தி தருவது கார்போஹைட்ரேட். ஆதார புள்ளி, பளு, திறன் ஆகிய இம்மூன்றும் இருக்கும் இடங்களை பொறுத்து நெம்புகோள்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது? நெம்புகோள்கள் பாத்தீங்கன்னா 3 வகையா. திறனுக்கும் பளுவுக்கும் இடையில் ஆதார புள்ளி அமைவது. திறனுக்கும் பளுவுக்கும் இடையில் ஆதார புள்ளி அமைவது முதல் வகை நெம்புகோல். நெம்புகோல் தத்துவத்தை கண்டறிந்தவர் யார்? நெம்புகோல் தத்துவத்தை கண்டறிந்தவர் ஆர்கிமிடிஸ். அடுத்து பின்வருவனவற்றில் பொருத்தமற்றதை தேர்வு செய்க. கத்தரிக்கோல், ரம்பம், சுத்தி, அப்பள இடுக்கி. இதுல பொருத்தமே இல்லாதது பாத்தீங்கன்னா அப்பள இடுக்கி தான். ஏன்னா கத்தரிக்கோல், ரம்பம், சுத்தியல் இது மூணுமே ஏதாவது ஒரு தொழில் செய்யறதுக்காக, வேலை செய்யறதுக்காக பயன்படுது. ஆனா அப்பள இடுக்கி வந்து உணவை வந்து சமைக்கும் போது ஒரு உதவக்கூடிய ஒரு கருவி. அதனால இதுல பொருத்தமற்றது அப்பள இடுக்கி தான். பின் வருவனவற்றில் பொருத்தமற்றதை தேர்வு செய்க. கபடி, டென்னிஸ், கிரிக்கெட், கால்பந்து. இப்ப இந்த நாலுல பாத்தீங்கன்னா டென்னிஸ், அப்புறமேட்டு கிரிக்கெட்டு, கால்பந்து, இது எல்லாத்துலயுமே நம்ம வந்து பால் யூஸ் பண்றோம். ஏதாவது ஒரு விதத்துல ஏதோ ஒரு பால் மாதிரி ஒரு பொருளை யூஸ் பண்றோம், பந்து மாதிரி. ஆனா கபடி மட்டும்தான் அது ஒரு பாரம்பரியமான விளையாட்டு. உடல்ல வச்சு உடல் உழைப்பு மூலியமா நாம வந்து அந்த கபடி விளையாட்டை விளையாடுறோம். அப்போ இதுல பொருத்தமற்றது பாத்தீங்கன்னா கபடி மட்டும்தான். இதுல ஆன்சர் தப்புன்னு கொடுத்துருக்காங்க. பின் வருவனவற்றில் பொருத்தமற்றதை தேர்க. கபடி, டென்னிஸ், கிரிக்கெட், கால்பந்து. இல்ல டென்னிஸ், கிரிக்கெட், கால்பந்து மூணுமே பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பொருளை வச்சு விளையாடுறது. பந்து, அந்த டென்னிஸ் விளையாடுறதுக்கு அந்த இறகு மாதிரி ஒண்ணு இருக்கும். கால்பந்துக்கு ஒரு பால் வச்சு விளையாடுவோம். ஆனா கபடி மட்டும்தான் உடல்ல வச்சு நம்ம விளையாடுறது. இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு விளையாட்டு. அப்போ பொருத்தமற்றது பாத்தீங்கன்னா கபடி. பின் வருவனவற்றில் தவறான கூற்றை தேர்க. பின் வருவனவற்றில் தவறான கூற்று. காலையில் எழுந்தவுடன் கண்களை தூய்மையான நீரில் கழுவ வேண்டும். ஆரஞ்சு நிற மற்றும் மஞ்சள் நிற பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகளை உண்பது கண்களுக்கு நல்லது. இதுல சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா இதுல எதுவுமே இல்லை. யோகா முறையின் தந்தை. யோகா பண்றாங்க தானே, அந்த முறையினுடைய தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பதஞ்சலி முனிவர். நவம்பர் 14ஆம் நாள் எந்த தினமாக கொண்டாடப்படுகிறது? நவம்பர் 14 குழந்தைகள் தினம். தேசிய அறிவியல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி 28 அன்று. Sir C V ராமனுடைய பிறந்த நாள் அது, பிப்ரவரி 28. பருப்பொருளின் அடிப்படையில் பொருந்தாததை தேர்க. பருப்பொருளின் அடிப்படையில இது கதவு, மேசை, நாற்காலி எல்லாமே ஒரு பொருள், வெயிட்டான ஒரு பொருள், அதுக்கு ஒரு உருவ அமைப்பு இருக்கு. ஆனா காற்றுக்கு இல்லை, அதான் பொருந்தாதது. கண்டறியப்பட்ட டேஸ் கண்டறியப்பட்ட நாளே தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படுகிறது. நம்ம சொன்னதான சர் சி வி ராமனுடைய என்ன விளைவு, ராமன் விளைவு கண்டறியப்பட்ட நாள் பிப்ரவரி 28. அதை தான் நம்ம வந்து தேசிய அறிவியல் தினமா கொண்டாடுறோம். போக்குவரத்து மொத்தம் எத்தனை வழிகளில் நடைபெறுகிறது? போக்குவரத்து மொத்தம் எத்தனை வழிகள் நடைபெறுகிறதுனா 4 வழிகள். நில வழியில் தொலைதூரம் வசதியாக பயணம் செய்ய ஏற்றது. நிலத்துல தொலைதூரம் பயணம் செய்யறதுக்கு ஏற்றது பாத்தீங்கன்னா இருப்பு பாதை வழி, அதாவது ட்ரெயின். மிக கனமான பொருட்களை கொண்டு செல்ல உதவும் போக்குவரத்து நீர்வழி போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, கனமான பொருட்களை கொண்டு போறதுக்கு. பின்வரும் போக்குவரத்தில் செலவு அதிகமானது பாத்தீங்க அப்படின்னா பிளைட்டு, வான்வழி பயணம். பின்வருவனவற்றில் பயணத்தின் அடிப்படையில் பொருத்தமற்றதை தேர்க. அரசு பேருந்து பயணத்தின் அடிப்படையில காவலர் ஊர்தி, தீயணைப்பு ஊர்தி, மருத்துவ அவசர ஊர்தி இருக்கு. ஆனா அரசு பேருந்துங்கிறது வித்தியாசமா இருக்கு, மற்றது எல்லாமே ஊர்தி. கோனார்க்கில் உள்ள சூரிய கோவில் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் உள்ளது? கோனார்க்கில் உள்ள சூரிய கோவில் இந்தியாவின் ஒடிஷா மாநிலத்தில் உள்ளது. காசிரங்கா உயிரியல் பூங்கா எங்குள்ளது? காசிரங்கா உயிரியல் பூங்கா அசாமில் உள்ளது. இந்த மாதிரி பூங்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்விகள். இந்த மாதிரி கேள்விகள் தான் வந்து ஆல்ரெடி டிஎன்பிசிலையும் கேட்டிருக்காங்க, டெட்லையுமே கேட்கப்படக்கூடிய கேள்விகள் தான். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எலிபண்டா அருவி இந்தியாவின் எந்த நகரத்தில் உள்ளது? எலிபண்டா அருவி இந்தியாவின் ஷில்லாங் நகரத்தில் உள்ளது. தால் ஏரி உள்ள இந்திய மாநிலம். தால் ஏரி உள்ள இந்திய மாநிலம் ஜம்மு அண்ட் காஷ்மீர். தமிழர்களின் அடிப்படை உணவு நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான், அரிசி. பொருத்தமற்றதை தேர்க. இட்லி, தோசை, பணியாரம் மூணும் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவுல வருது. சப்பாத்தி மட்டும்தான் கோதுமை மாவுல. பொருத்தமற்றதை தேர்க. கோதுமை, கேழ்வரகு, கம்பு, துவரை மட்டும்தான் பருப்பு. மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா தானிய வகையை சேர்ந்தது. துவரை பருப்பு வரும். அப்ப பொருந்தாதது இதுதான். டேஸ் உடலுக்கு வலிமையும் ஆற்றலையும் தருகின்றன. கீரைகள் உடலுக்கு வலிமையையும் ஆற்றலையும் தருகின்றன. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் எடுத்துக்கொள்ளும் சத்தான உணவு பால். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பவர்கள், சட்ட ஒழுங்குனா காவலர்கள். காவலர்களுடைய பணிகள்ல தவறானது குற்றம் செய்தவருக்கு தண்டனை வழங்குதல் அப்படிங்கிறது கிடையாது. காவலருடைய பணிகள்ல அது தவறு. ஏன்னா குற்றம் நிகழாம தடுக்கணும், போக்குவரத்தை சரி செய்யணும், பொது சொத்துக்களை பாதுகாக்கணும். இது மூணுமே சரியானது. அப்ப தவறானது தண்டனை கொடுக்கறது மட்டும்தான். கிராமங்களின் அடிப்படை தேவைகளை டேஸ் நிறைவேற்றுகின்றன. கிராமங்களினுடைய அடிப்படை தேவைகளை ஊராட்சிகள் நிறைவேற்றுகின்றன. பின்வருவனவற்றில் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாது. இதுல சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத ஒரு வாகனம் மிதிவண்டி. பின்வருவனவற்றில் பொருத்தமற்றதை திருக. தரைப்படை, தீயணைப்பு படை, கப்பற்படை, விமானப்படை. இல்ல கப்பற்படை இருக்கு, விமானப்படை இருக்கு, தரைப்படை, மூன்று படைகள் இருக்கு. தீயணைப்பு படை அப்படின்னு சொல்லி ஒரு படை இல்ல. அப்ப தவறானது இதுதான். இந்த டேர்ம்ல முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஒரு சில கேள்விகள் ரிப்பீட்டடா வரக்கூடிய கேள்வி, அதை நோட் பண்ணி வச்சு படிங்க. ஓகேங்களா? அடுத்த கிளாஸ்ல அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.